ஹாய், நான் immanuel. இன்னைக்கு என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, கல்லங்குடி அப்படிங்கிற ஊர்ல இருக்கிற ஒரு பழமையான சிவன் கோயிலோட வரலாறு பத்தி பார்க்க போறோம். அந்த சிவன் கோயிலோட சேர்த்து அந்த ஊர்ல இருக்கிற கம்பர் சிலையோட வரலாறு பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை வட்டம் கல்லங்குடி இந்த ஒரு ஊர்ல வந்து பாத்தீங்கன்னா, அந்த ஊரோட வடமேற்கு பகுதியில இருக்க காட்டு பகுதிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கல்வெட்டுகள் நிறைய கொண்டிருக்கிற ஒரு பழமையான சிவன் கோயில் வந்து சிதிலம் அடைஞ்ச நிலையில வந்து இருக்குது. இந்த சிவன் கோயில்ல மொத்தம் வந்து எட்டுக்கு மேற்பட்ட கல்வெட்டுகள் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல இருக்கிற சிவபெருமானை வந்து என்ன சொல்றாங்கன்னா, உடம்புடையார் உலகதானமுடைய ஈஸ்வரர் அப்படின்னும், இந்த ஊ இந்த கோயில்ல இருக்கிற அம்மனை வந்து உலகாத்தல் அப்படின்னு இந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. ஆனா இந்த கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள் வந்து பாத்தீங்கன்னா உலகம் முழுவதுமுடைய ஈஸ்வரமுடையார் அப்படின்னு வந்து இந்த சிவனை வந்து குறிப்பிடப்படுறாரு. இந்த கல்வெட்டு வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க இருக்கிற ஒரு ரெண்டு மூணு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த இந்த ஊர் எந்த இடத்துல இருக்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, முத்துக்குற்று நாட்டத்து தென்னங்குழி கல்லன்குனியார் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு இந்த ஊரோட பேர். அதாவது முத்துக்குற்றத்து தென்னங்குழி கல்லங்குனியார் அப்படின்னு இந்த ஊரோட பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இது முத்துக்குற்றம் என்றது முத்துக்குற்று நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மிகப்பெரிய நாட்டு பகுதி. முத்து முத்துக்குற்றத்து மிதிலை நாடு, முத்துக்குற்றத்து வடநாடு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதே மாதிரி முத்துக்குற்றத்து தென்னிலை நாடு அப்படிங்கிற ஒரு நாட்டு பகுதியில் இந்த ஊர் இருக்குது குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஊரோட பேர் கல்லங்குனியார்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கல்லங்குனியார் அப்படிங்கிற அந்த பேர் தான் வந்து காலப்போக்கில் வந்து கல்லங்குடி அப்படின்னு மாற்றப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கல்வெட்டுல வந்து கள்ளக்கட்டையன் அப்படிங்கிற ஒரு அரசு அதிகாரியோட பேரும் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த ஒரு கோயில் வந்து எப்போ கட்டப்பட்டிருக்குன்னா, முதலாம் Maravarman சுந்தரபாண்டியன் அவரோட காலத்துல வந்து இப்போ ஆயிரத்தி இரநூத்தி பதினாறுல இருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி எட்டு வரைக்குமே இருந்த ஒரு கல் கல்வெட்டுன்னு சொல்லப்படுது. அவர் முதலாம் Maravarman சுந்தரபாண்டியன் அவரோட காலத்தை சார்ந்த ஒரு க ஒரு கோயில்னு சொல்றாங்க. இது வந்து இந்த மன்னரோட நான்காவது ஆட்சி ஆண்டுல கிபி ஆயிரத்தி இருநூத்தி இருபதாம் ஆண்டு காலத்தில் கலப்பட்ட கட்டப்பட்ட ஒரு கோயில் சொல்லப்படுது. இந்த கோயிலுக்கு வந்து முதலாம் Maravarman சுந்தரபாண்டியன் வந்து தானம் செய்தா தெரிவிக்கிறாரு. இது வந்து நேரடியாக செய்யல. சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சில சிவன் கோயில்ல வந்து மன்னர்கள் வந்து அவங்களோட அவங்க வந்து நேரடியாக பண்ண மாட்டாங்க. அதுக்கு பதிலாக வந்து அவங்க அந்த பகுதியை சார்ந்து அவங்க நிர்வகிக்கிற ஒரு அரசு அதிகாரி. எப்படின்னா இப்போ முதலமைச்சர் படுற திட்டம் வந்து அடுத்த மக்களை தேர்வு சேர வந்து எப்படி இந்த கலெக்டரு, பிஏஓ, அப்புறம் வந்து வார்டு மெம்பரு, ஸோ இந்த மாதிரி எப்படி வருதோ அதே மாதிரி வந்து அந்த பகுதியை சார்ந்த ஒரு குறிப்பிட்ட அரசு அதிகாரி மூலியமாக தான் வந்து மன்னர்கள் வந்து தாங்கள் பண்ண வேண்டிய எந்த ஒரு விஷயத்தையும் தெரிவிப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பகுதியில் வந்து கள்ளக்கட்டையன் அப்படிங்கிற ஒரு அரசு அதிகாரியோட பேர் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் மூலமா வந்து இந்த கள்ளக்கட்டையன்கிற அரசு அதிகாரி வந்து இந்த பகுதியை சார்ந்த ஒரு அரசு அதிகாரியா இருக்கலாம், நிர்வகிக்கிற ஒரு அரசு அதிகாரி இருக்கலாம். இவர் வந்து முதல்ல Maravarman சுந்தரபாண்டியன் அவரோட காலத்தை சார்ந்த ஒரு அரசு அதிகாரி இருக்கலாம். இவர் மூலமா இவர் மூலமா இந்த சிவன் கோயிலுக்கு வந்து தானம் வழங்கப்பட்டது வந்து இந்த கோயில் வந்து தெரிஞ்சுக்க முடியுது, இவரோட பேர் குறிப்பிடப்பட்டிருக்கிறதுனால. இந்த கல்வெட்டு மூலமா வந்து பிற்கால பாண்டியர் பாண்டியர் மரபினர் காலத்தை சார்ந்த பதிமூன்றாண்டுல வந்து இந்த கோயில் கட்ட கட்டப்பட்டதுன்னு தெரிய வந்திருக்கு. இதன் மூலமா இந்த முன் இந்த கோயில் வந்து சுமார் எண்ணூறு வருஷம் பழமையான சிவன் கோயில் அப்படின்னு வந்து சொல் சொல்லப்படுது.
அப்புறம் ஆய்வர்கள் ஆய்வு பண்ணதுல வந்து ஒரு குறிப்பிட்ட சிலை வந்து கண்டுபிடிச்சிருக்கு. இது வந்து அந்த சிவபெருமான் வந்து நேரடியாக வணங்கின மாதிரி அந்த கோயில் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இது வந்து கம்பரோட முழு சிலை அப்படின்னு சொல்றாங்க. கம்பர் வந்து இந்த நாட்டரசு கோட்டை பக்கத்துல இருக்கிற கருதுப்பட்டி அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் ஜீவசமாதி அடைஞ்சாரு. அதனால இந்த பகுதியில வந்து குறிப்பிட்ட காலத்துக்கு வாழ்ந்திருக்கலாம், இங்க இருக்கிற சிவபெருமானையும் கம்பர் வணங்கி இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து இந்த சிதிலம் அடைஞ்சு சிவன் கோயிலை வந்து மறு ஆய்வு பண்ணா இந்த கோயிலை மீட்டெடுக்க முடியும். அப்புறம் வந்து கம்பரோட இந்த வரலாற்றையும் மீட்டெடுக்க முடியும். இந்த கோயிலை மறு ஆய்வு பண்ணுங்கிறது இந்த பகுதி மக்களோட ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. So thank you. வேற ஏதாவது வரலாறு பற்றின விஷயம் பேசினா கீழே கமெண்ட் பண்ண, உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.